என்ன மாமா சௌக்கியமா? லிரிக்ஸ் வந்து ரசிச்சு பாடுற மாதிரி இருக்கும், அந்த கிளியரா காதுல கேட்கும். ஸோ அந்த தமிழை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சது நிறைய சாருடைய பாடல்கள்ல.
என்னுடைய படங்கள் வந்து வெற்றி ஆகிறதுக்கும் முக்கிய காரணம் வந்து ஹாரிஸுடைய மியூசிக் தான்.
இன்னைக்கு இந்த மேடையில் நான் ஒரு பிளேபேக் சிங்கராக நின்றுட்டுருக்கேன்னா அதுக்கு முழு காரணம் harris jayaraj சார் தான்.
சார் பார்க்குறது சாதுவாக இருப்பார், மியூசிக் போட்டால் சாது மிரண்டால் மாதிரி இருக்கும்.
ரிப்பீட் பண்ணுற மியூசிக் டைரக்டர் ஹாரிஸ் சார் ஒரு ஸ்க்ரீன் பிளே தெரிஞ்ச ஒரு மியூசிக் டைரக்டர்னு சொல்லலாம் அவரை.
அவருக்கு முழு திருப்தி இருந்தால் தான் டியூனே வந்து கையில் கொடுப்பாரு.
அவ்வளோ பேர்த்தோட இதயங்களை சம்பாதிக்க வச்சதுக்கு முக்கியமான காரணம் harris jayaraj சாரோட பாடல்கள்.
நான் ஒன்றும் தெரியாமல் தான் இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்தேன் வாசிக்க. இன்னும் எனக்கு ஒன்றும் தெரியாது, அதான் உண்மை.
என்னுடைய ஒர்க்கு வந்து ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும்.
சார் கூட ஒரு படம் தான் பண்ணியிருக்கேன், எங்கேயும் காதல்னு ஒரு படம். ஆக்சுவலாக சார் பார்க்குறது சாதுவாக இருப்பார், மியூசிக் போட்டால் சாது மிரண்டால் மாதிரி இருக்கும். அப்புறம் நான் ஆக்சுவலாக அவருக்கு போன வருஷம் டிசம்பர் அப்போ போனோம், கிறிஸ்மஸ் அவர் கூட தான் நான் இருந்தேன். அவர் பார்க்குறது தான் ஒன்றும் தெரியாத மாதிரி, ஆனால் உலக விஷயம் எல்லாம் தெரியும். ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது எங்கே எங்கே என்ன நடக்குது எல்லாம் தெரிஞ்சிருப்பார். நல்லா எங்கள் இந்த ஒரு வருஷத்தில் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப இதாச்சு. அவர் கூட ஒர்க் பண்ண, அவர் வருஷத்துக்கு 3 படம் தான் பண்ணுறாரு போல இருக்குது. இனிமேல் ஒரு 6-7 படம் பண்ணால் நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் நல்லா இருக்கும்னு நான் அதை ஒட்டு வேண்டிக்கிறேன். Thanks.
நான் வந்து கிட்டத்தட்ட எல்லா மியூசிக் டைரக்டரோடையும் ஒர்க் பண்ணிட்டேன்னு சொல்லலாம். அதில் வந்து நான் செகண்ட் டைம் ரிப்பீட் பண்ணுற music director Harris sir, repeat பண்ணுற ஹீரோ சூர்யா. ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு விஷயம் வந்து ஹாரிஸ் சார்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து எப்படின்னா, சம்டைம்ஸ் நல்ல டியூனாக இருந்ததுன்னா நமக்கு வந்து சுச்சுவேஷன் மாறி ஃபஸ்ட்டு சாங்கை வந்து செகண்ட் சாங்க்கு இல்லை செகண்ட் ஹாஃப்லேயே கொடுத்துருவாங்க. பட் அவர் வந்து பொறுத்த வரைக்கும் என்கிட்ட வந்து என்ன சுச்சுவேஷன்னு பார்ப்பார். சாங் வந்து பிக்சர் பிகினிங்கில் வருதா, இல்லை இன்டர்வலுக்கு முன்னாடி வருதா, இல்லை செகண்ட் ஹாஃப் ஃபஸ்ட்டில் வருதான்னு பார்ப்பார். ஒன்று ஒன்றுக்கும் ஒரு மூடு இருக்குது. அது ஆடியன்ஸ் உங்களுக்கு தெரியாது, ஆனால் உங்களால் உணர முடியும். இப்போது ஃபஸ்ட் ஹாஃப் இல்லை தேர்டு சாங்குனா கொஞ்சம் தொங்குச்சுன்னா எல்லாம் எந்திரிச்சு போயிடுவாங்க, தம்மடி போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் எப்படி இருக்கணும் சாங்கு. அதேமாதிரி செகண்ட் ஹாஃபில் ஃபஸ்ட்டு சாங்குனா என்ன பண்ணாலும் உட்காருவாங்க அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்த ஒரு விஷயங்கள் வந்து ஒரு ஸ்க்ரீன் பிளே தெரிஞ்ச ஒரு மியூசிக் டைரக்டர்னு சொல்லலாம் அவரை. ஸோ இது தொடர்ந்து நாங்கள் வந்து ஹிந்தி படம்லாம் ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ இன்னும் அவர் வந்து ஹாலிவுட், பாலிவுட் எல்லாத்துலேயும் கலக்கணும்னு சொல்லி என்னோடய வாழ்த்துக்கள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஹாரிஸ் பற்றி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். பார்த்தீங்கன்னா அவருடைய ஒரு நல்ல விஷயம், நிறைய படங்கள் கமிட் பண்ண மாட்டார். ரொம்ப சூஸியாக, செலக்டிவாக, ரொம்ப கம்மியான படங்கள் ஒத்துக்கிட்டு அதுக்கு அவருடைய 100% எஃபர்ட்டை போடுறாரு. அதனால தான் எல்லா பாடல்களும் ஹிட் ஆகுது. கடுமையான உழைப்பாளி. அவருக்கு ஒரு டியூன் பிடிச்சாதான் டைரக்டர்கிட்டே கொடுப்பாரு. இந்த டைரக்டர் டிசைட் பண்ணிக்கிட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு இல்லாமல் அவருக்கு முழு திருப்தி இருந்தால் தான் டியூனே வந்து கையில் கொடுப்பாரு. ரொம்ப very sweet person, very friendly. அப்புறம் முக்கியமாக ரொம்ப ஜோவியலாக பேசக்கூடிய ஒரு ஜாலியான ஆள். அது நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியாது. மணிக்கணக்கில் ரொம்ப பேசிக்கிட்டே இருந்திருக்கோம். அவர் இன்னும் இது மாதிரி பல பாடல்கள், பல வெற்றி படங்களை கொடுத்து இன்னும் மேலும் மேலும் உயரணும்னு வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஈவெண்ட் harris jayaraj பண்ணதுக்கு. அண்ட் எல்லா சிங்கர்ஸ் சொன்ன மாதிரி என்னோட கரியரில் கன்சிஸ்டண்ட்டாக நிறைய நல்ல பாடல்கள் கொடுத்துட்டே இருக்காரு. He still continue to give me. So ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. I'm really really happy for him and I wish him all the very best.
சைந்தவின்னு ஒரு சிங்கர் அப்படின்னு ஒருத்தி இருக்கா அப்படின்னு அடையாளம் காட்டின முதல் முதல் பாடல் அண்டங்காக்கா கொண்டக்காரி. அதில் நான் பாடினது 4 வரி தான். ஆனால் இன்றைக்கும் பீப்புள் கால் மீ ரண்டக்கா சைந்தவி அந்த மாதிரி. So I am really really grateful to Harris Jayaraj sir. Thank you sir for giving me an opportunity. ஏன்னா அதில் நான் பாடினது ரொம்ப கம்மி. கிட்டத்தட்ட பாடி ஒரு வருஷம் கழிச்சு என்னோட பேர் வந்து சிடியில் வந்தது.
Okay.
I didn't know that it was going to come. So I was really really பயங்கர எக்ஸைட்டடாக இருந்தது.
அப்போ அந்த ஃபீலிங் எப்படி இருந்தது?
நம்ப முடியல, ட்ரீம் மாதிரி இருந்தது.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா? நம்ம harris jayaraj பாட்டை கேட்டிருக்கிறதுனால கண்டிப்பா சௌக்கியமா தான் இருப்பீங்கன்னு தெரியும். அதனால தான் தைரியமா கேட்டேன். உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகமா இருக்கும், என்னடா சத்யராஜ் தலையில முடியோட வந்திருக்கானே அப்படின்ட்டு. வரும்போது முடியில்லாம தான் காரில் ஏறினேன். காரில் கேசட்டை போட்டாங்க, அடியே கொல்லுதே நாங்க வளர்ந்துருச்சு, இளமை மறுபடியும் திரும்பிருச்சு. சூர்யா சிரிக்கிறாப்புல. இங்க வரும்போது நான் முதல்ல வந்து உட்காந்துருக்க இருந்தேன். பேசும்போது சொன்னாங்க சூப்பர் ஸ்டாருக்கெல்லாம் வந்துட்டுருக்காங்கன்னு. நான் ரஜினி சார் தான் வர்றாருன்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா சூர்யா வந்தாப்புல.
ஒரு ரைமிங்க நல்லா தான் இருக்கு. சூப்பர் ஸ்டார் சூர்யா அப்படின்னா ரஜினி சாரே லைக் பண்ணுவாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத. சிங்கம் வந்திருக்குது, சிறுத்தையும் வந்திருக்குது. சிறுத்தை சைலண்டா உட்காந்துருக்குது. சிறுத்தை கிட்ட மைக்கை கொடுத்தா சீரிரும். அது சிறுத்தை இப்போ டபுள் ஆக்ட் பண்ணிட்டு இருக்குது, அதனால சிறுத்தையும் பெருசாக சீரும். ஸோ இங்கே வந்தவங்க எல்லாருமே harris jayaraj சார் கூட ஒர்க் பண்ணவங்க, Shankar sir, Murugadoss sir, Gautham sir எல்லாமே. அதனால எல்லாருமே ஒரு கொலிங்கிற முறையில் வந்திருக்காங்க. ஒர்க் பண்ணாத ஒருத்தன் நான் ஒரே ஒரு ஆள் தான். அதனால் நான் ரசிகனுங்கிற முறையில் வந்திருக்கேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஹாரிஸ் சார். I think ஒரு 2008லேருந்து தான் நான் அவர்கிட்ட பாட ஸ்டார்ட் பண்ணேன். அண்ட் I think நான் என்னோட கரியரில் இந்த 3-4 வருஷம் இந்த பாடின கரியரில் டெஃபினட்டாக அவர்கிட்ட பாடின பாட்டுகள்லாம் ரொம்ப பெரிய ஹிட்ஸ். அதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கேன். And I think one word Harris Jayaraj சாருக்கு நான் சம பண்ணனா கன்சிஸ்டன்சி தான். ஏன்னா இந்த 10 வருஷத்தில் மேக்ஸிமம் ஹிட்ஸ் கொடுத்த one of the few music directors அவர் தான்.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இன்னைக்கு இந்த மேடையில் நான் ஒரு பிளேபேக் சிங்கராக நின்றுட்டுருக்கேன்னா அதுக்கு முழு காரணம் harris jayaraj சார் தான். அவர் தான் என்னை வந்து 12B படத்தில் வர ஒரு புன்னகை பூவே அப்படின்ற சாங் மூலமாக இன்ட்ரடியூஸ் பண்ணார். அவர் தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணார். நான் ரொம்ப பெருமையாக என்றைக்குமே சொல்லிக்குவேன், எங்கே வேணாலும் சொல்லுவேன். அது மாதிரி வாரணமாயிரம் படத்தில் முன்தினம் பார்த்தேனே அப்படின்ற ஒரு பியூட்டிஃபுல்லான சாங் சார் எனக்கு கொடுத்துருக்காரு. இந்த கைத்தட்டல் எல்லாமே சாருக்கு தான் போய் சேரும். ஏன்னா இந்த பாட்டுக்குண்டான பாராட்டுகள் இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு வந்துட்டே இருக்கு. எனக்குள்ளே இருக்கிற இந்த சந்தோஷம், இந்த பாராட்டு எல்லாமே harris jayaraj சாருக்கு மட்டுமே சேரும். Thank you so much sir.
அனைவருக்கும் வணக்கம். ஹாரிஸ்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள். 30 பாடல்களுக்கு நான் சுச்சுவேஷன் சொல்லி அவர் எனக்கு டியூன் கொடுத்துருக்காரு. 30 சாங்ஸ் நாங்கள் ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு சாங்குமே வந்து ஹிட் சாங் தான், எல்லாருக்குமே தெரியும். என்னுடைய படங்கள் வந்து வெற்றி ஆகிறதுக்கும் முக்கிய காரணம் வந்து ஹாரிஸுடைய மியூசிக் தான், அவருடைய ரீ ரெக்கார்டிங். கண்டிப்பாக மறுபடியும் பாடல்கள் நிறைய வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. I like to wish Harris all the best.
Thank you so much.
பின்னி எடுத்துட்டீங்க. இப்போ இதுக்கு முன்னாடி நாங்க மென்ஷன் பண்ணியிருந்தோம் வினய் இங்க வந்திருக்காருன்னு. We invite Vinay on stage.
எல்லாருக்கும் வணக்கம். That's the only little bit of Tamil I know. <laughs> Well, 5 years ago, நான் இண்டஸ்ட்ரி ஜாயின் பண்ணும்போது I was thinking, நான் யோசிச்சுட்டு இருந்த ஃபில்ம்ஸில் ஒரு ஃபில்ம் ஹிட் ஆகிறதுக்கு ஒரு ஹீரோ காரணம் இல்லை, just heroine ஒரு டிரெக்டர் அந்த ஸ்டோரி. ஆனால் நான் ஃபிலிம்ஸ் ஜாயின் பண்ணும்போது நான் கடவுளுக்கு ரொம்ப thank you சொல்கிறேன், because the reason first was my director Jeeva, அப்புறம் the music by Harris Jayaraj sir. இந்த ரெண்டு ஆளுது காம்பினேஷன் உன்னாலே உன்னாலே இவ்வளோ மேஜிக் கிரியேட் பண்ணுச்சு ஆடியன்ஸில் that I would always thank them for the chance that I got in 2006 and will have it for the rest of my life. I just want to wish Harris Jayaraj sir all the best. I hope you have a great life ahead and I hope you contribute a lot more hits to this Tamil film industry. Thank you. Thank you.
இப்போ ஸ்டேஜ்ல ஒரு டபுள் பொனன்சா காத்துட்டு இருக்கு.
விழாவுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கும் டைரக்டர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், வாலி சாருக்கு வணக்கம், சத்யராஜ் மாமாக்கு வணக்கம். ரொம்ப பெருமையாக சொல்லிக்கலாம், என்னோட கேரியர் அப்படியே நடந்து போயிட்டு இருந்த டைமில் காக்கா காக்கான்னு ஒரு படம் பண்ணேன். கௌதம்க்கும் harris jayaraj சாருக்கும் thank பண்ணோம். அதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் என்னோட கரியரில் ஓட ஆரம்பிச்சேன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமாவே நிறையா சந்தோஷமான நல்ல நல்ல வெற்றி படங்கள். என்னோட டைரக்டர்ஸ் கௌதம் சாருக்கும் முருகதாஸ் சாருக்கும் மற்ற எல்லா டைரக்டர்ஸ்க்கும் நான் எவ்வளோ நன்றி கடன் பட்டிருக்கணும், அதே அளவு கொஞ்சம் கூட குறையாத நன்றி கடன் நான் harris jayaraj சாருக்கு பட்டிருக்கேன். ஒரு ஒரு சாங்ஸும் ஒரு ஒரு படம் மாதிரி அவ்வளோ என்னை வந்து அவ்வளோ இதயங்களை அவ்வளோ நெஞ்சங்களை எனக்கு வந்து சம்பாரிச்சு கொடுத்துருக்கு. So thank you so much Harris sir. இங்கே மட்டும் இல்லாமல் ஆந்திராலையும் தெலுங்குலையும் சுட்டுமில்லி சுடரை வந்து இதயம் எக்கட வந்து வந்து தெலுங்குல போய் அங்கேயும் ஒரு நிறையா பேர்த்தோட அவ்வளோ அன்பு வந்து சம்பாரிச்சு கொடுத்ததுக்கு முக்கியமான காரணம் வந்து அந்த கஜினி படமும் harris jayaraj பாடல்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எங்கே போனாலும் அது ஃப்ளைட்டில் ட்ரெயினில் எங்கே போனாலும் வந்து அந்த பாடல்களை சொல்லி தம்பி இந்த பாட்டுக்காக தான் தம்பி நான் உங்களை படத்தை பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நிறைய பேர் இருக்காங்க. என் குழந்தைய வந்து இந்த பாட்டை காமிச்சு தான் சாப்பாடு ஊட்டுறேன்னு சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோ பேர்த்தோட இதயங்களை சம்பாதிக்க வச்சதுக்கு முக்கியமான காரணம் harris jayaraj சாரோட பாடல்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னோட கெரியர் க்ரோத்துக்கு. So thank you, thank you so much again sir. நான் ஒரு வாட்டி ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கும்போது இவரை பர்சனலாக நான் இன்னும் உள்ளே போய் உள்ளே என்ன சொல்லுது, உள்ளே என்ன நினைக்கிறாரு அப்படின்னு நான் கற்றுக்கிறதுக்கு வந்து எனக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது. நான் இப்போ ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கேன். harris jayaraj சாரும் ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கார், கட்டி முடிச்சாருன்னு தெரில. அந்த டைமில் வந்து ஆரம்பிங்களா சார், ரொம்ப நாளாக அப்போ அது ஒரு இடம் சொல்லிட்டு இருந்தீங்க, பண்ணிட்டீங்களா, பண்ணிடலாமே, முடிச்சிடலாமே அப்படின்னு. ஒரு படம் ரெண்டு படம் இருக்கு, ஒரு 3 படம் ஒரு இயர் பண்ணிங்கன்னா முடிச்சிடலாமே அப்படின்னு சொன்னேன். எந்த காரணத்துக்கொண்டும் பணத்துக்காகவோ வீடு கட்டணுங்கிற அவசரத்துக்காகவோ நான் என்னோட கெரியரை நான் ஆடியன்ஸ்க்கு நான் கொடுக்கணும்னு நினைக்கிற பாடல்களை நான் வந்து கொஞ்சம் கூட குறைச்சிக்க மாட்டேன், கொஞ்சம் கூட அந்த குவாலிட்டி குறைய நான் விடவே மாட்டேன். வீடு முக்கியம் இல்லை, வீடை பொறுமையாக பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு தன்னோட செயலில், தன்னோட படங்களில், தன்னோட பாட்டு, தன்னோட வேலையில் அவ்வளோ அக்கறையாக இருக்கிறவர். வேறு எதுவுமே முக்கியம் கிடையாது. வீடுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம், அது எப்படியாவது கட்டிடணும்னு எல்லாருமே நினைப்போம். பட் அது முக்கியம் இல்லை, கெரியர் வந்து கெட்டு போயிடும். நான் ஆடியன்ஸ் வந்து நான் விட்டு கொடுத்துக்க முடியாது, அவங்களோட எதிர்பார்ப்பு நிறையா இருக்குது. அதுக்காக நான் அவசரப்பட்டு குவாலிட்டி கம்மியாக ஒரு விஷயத்தினால என் ஸ்டுடியோலேருந்து வெளியில் அனுப்பவே மாட்டேன் அப்படின்னு சொன்னார். வாலி சார் எப்பவுமே சொல்கிற மாதிரி சக்ஸஸ் ஃபார்முலா வந்து ரொம்ப கஷ்டம் கண்டுபிடிக்கிறது. பட் வாலி சார் சொல்கிற சக்ஸஸ் ஃபார்முலா எனக்கு எப்பவுமே மனசில் நிற்கும். அதே தான் ஹாரிஸ் ஜெயராஜரும் வச்சுருக்காரு. வெற்றியை அதை நீங்களே சொல்லுங்க, நல்லாயிருக்கும் சார் உங்கள் குரலில்.
நான் சொல்லுவேன் நம்ம சூர்யா கிட்ட, என்கரேஜ் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் ஒருத்தன் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடலாம். ஊக்குவிக்க ஒருவன் இருந்தால் கொண்டை ஊக்கு விற்பவனும் தேக்கு விற்பான் ஒரு நாளில்னு சொன்னான். அதைத்தான் என்னை திருப்பி ரிப்பீட் பண்ண சொல்லி சூர்யா சொன்னாப்புல. ஸோ சூர்யாவுக்கு பினாமியாக கொஞ்ச நாளைக்கு பேசியாச்சு.
ஒரு ஒரு சாங் ஷூட்டிங் அப்பவும் வந்து வேர்க்கும் ஜுரமே வந்துடும். ஒரு சாங் இல்லை, ஒரு ஆல்பமே ஹிட் பண்ணி கொடுத்துருக்காரு. வாரணமாயிரம் ஆகட்டும், கஜினி ஆகட்டும், ஒரு ஒரு சாங்க்கும் பிக்சரைசேஷனுக்கு வந்து அவ்வளோ சிரமப்பட்டிருக்கோம். ஒரு 100, 200, 300 ஷாட் எடுத்திருப்போம். இல்லை இந்த சாங்க்கு இன்னும் கொஞ்சம் விஷுவல் வேணும், இன்னும் கொஞ்சம் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் ஆடலாம் அப்படின்ட்டு பாண்டிச்சேரியில் ஓடி ஓடி நானும் கௌதமும் கோரியோகிராஃப் பண்ணியிருப்போம். அந்த பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடியிருப்போம். அயன் பாட்டு ஆகட்டும், அந்த மாதிரி wish you all all luck sir, and the success should always always be with you, உங்கள் செல்லப்புள்ள மாதிரி. And I'm sure nothing can stop you. Thank you so much for being with us.
Karthi sir, may we request you to say a few words?
என்ன மாமா சௌக்கியமா? நானும் உங்களை மாதிரி தான் வந்திருக்கேன். ஹாரிஸ் சாருடைய ஃபேனாக தான் வந்திருக்கேன். நான் எல்லாருக்குமே காலேஜ் டேஸில் வந்து கேட்ட பாடல்கள் தான் லைஃப் லாங் ஞாபகம் இருக்கும். எங்களுக்கு மின்னலு. நான் அவ்வளோ சின்ன பையன் தான். நான் இன்னும் அழுக்கு பையனாகவே இருக்கிறதுனால ஹாரிஸ் சார் படத்தில் இன்னும் ஒர்க் பண்ண முடியல. கூடிய சீக்கிரம் க்ளீன் ஷேவ் பண்ணிட்டு ஒரு படம் ஹாரிஸ் சார் கூட ஒர்க் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. பல சாங்ஸ் ஃபேவரட் சாங்ஸு. அதில் வந்து இங்கே வரும்போது நான் வெயிட் பண்ணிட்டு கேட்கணும்னு வந்த பாட்டு அஞ்சலை. கார்த்திக் வந்திருக்காரு, நிச்சயம் பாடுவாருன்னு எதிர்பார்க்குறேன். அந்த மாதிரி எல்லா பாடல்களுமே முக்கியமாக ஹாரிஸ் சார் கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் அதில் வர லிரிக்ஸ். அது கௌதம் சாருக்கும் thanks சொல்லணும். லிரிக்ஸ் வந்து ரசித்து பாடுற மாதிரி இருக்கும், அந்த கிளியராக காதில் கேட்கும். ஸோ அந்த தமிழை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சது நிறையா சாருடைய பாடல்களில். ஸோ உங்களை மாதிரி நானும் ஃபேனாக அவரை வாழ்த்துக்கிறேன். நிறையா சூப்பர் ஹிட்ஸ் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஸோ சார் வாழ்த்துக்கள். Thank you so much.
Thank you so much, Karthi.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு முதல்ல உங்களை பார்க்க எனக்கு வாய்ப்பு கொடுத்ததை லயா மீடியாவுக்கும் ஜெயா டிவிக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் என்னுடைய பேரண்ட்ஸோட ஆசீர்வாதத்தால் என்னுடைய இசை பயிற்சி ஆரம்பித்தேன். ரசிகர்களுடைய ஆசீர்வாதத்தால் என்னுடைய இசை பயணத்தை ஆரம்பித்தேன் மடித்தேன் மிச்சேன். இப்போது நான் மதிக்கிறத்தக்கதாக நான் பார்த்து வியந்த ஜாம்பவான்கள், லெஜெண்ட்ஸ் உடைய ஆசீர்வாதத்தால் இன்னும் நான் என் பயணத்தை மேற்கொண்டு போகிறதுக்கு இந்த நிகழ்ச்சி உறுதுணையாக இருந்திருக்கு. பெரிய எனக்கு ஒரு ஊக்கத்தை அளிச்சிருக்கு. So I should thank the almighty and my fans and all my directors, my producers and lyricists. இவங்க இல்லாட்டி நான் இங்கே கிடையாது. ஸோ என்னுடைய மியூசிஷியன்ஸ், ஸோ எனக்கு கிடைச்ச எல்லாற்றையும் என்னுடைய இசை கலைஞர்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். எஸ், ஏன்னா எல்லாருமே ஸ்க்ரீனில் வரும். லைக் என்னுடைய ஒர்க்கு வந்து ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும் கம்போசிஷன்ஸ். பட் இவங்கள மாதிரி ஒரு ஒரு கலைஞரும் ஒரு 9 ஹவர்ஸ் 12 ஹவர்ஸ் அவங்க வந்து பாடுபடுவாங்க, ராத்திரி பகல். என்ன ஒரு விஷயம்னா அவங்க அந்த பாட்டு கேட்கும்போது தான் அந்த சந்தோஷம்தான் அவங்களுக்கு பெரிய சந்தோஷம். ஏன்னா அவங்களுடைய பேர் ஒன்று கூட கார்டில் வராது. ஸோ என்னுடைய அடுத்த முயற்சி என்னை படத்துக்கெல்லாம் மியூசிஷியன்ஸ் நேம்ஸ் கூட வர்றதுக்கான திட்டத்தில் ஆயத்திருக்கேன். அதனுடைய டைரக்டர்ஸும் உறுதுணையாக இருப்பாங்க. I'm so happy about that. So I thank you. So இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியில் உங்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எஸ், ஆக்சுவலி நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் ஒன்றும் தெரியாமல் தான் இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்தேன் வாசிக்க. இன்னும் எனக்கு ஒன்றும் தெரியாது, அதான் உண்மை. பட் என்னை ஊக்குவிச்சு என்னை புஷ் பண்ணுற ஒரு ஒரு விஷயம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா my technicians, my directors. So உண்மையுமே எனக்கு இந்த மாதிரி பாட்டு வருமான்றது ரெக்கார்ட் பண்ணி இப்போ கேட்கும்போது தான் எனக்கே தெரியுது. So I should thank them.